சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முத்தியால்பேட்டை காவல் ஆய்வாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
அவங்கள்ட்டயும் நான் கேட்டேன். அவர்களை இப்பொழுது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கேட்டேன், ஏன் சிலர் இல்லை அவங்க 3 மணிக்கு குழந்தை காணாமல் போயிருக்கு, 3:30 மணிக்கு குழந்தை காணாமல் போயிருக்கு, 2 மணி நேரம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தேடிட்டு 5:30 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த துரதிருஷ்டவசமான மிக துயரமான சம்பவம் அன்று மாலையே நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் நம்மளால் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும், எந்த குடும்பமும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும், பெண் குழந்தைகள் சுதந்திரமாக நடமாடுவதற்கு ஏற்ற சூழ்நிலை ஏற்படுத்துவதற்கும் முழுமையான ஒத்துழைப்பை தருவோம் என்று நான் தெரிவித்துக்
சிறுமியின் கொலை பொதுமக்களின் மனநிலையை உலுக்கியுள்ளதுடன் பாதுகாப்பற்ற நிலையை உணர வைத்துள்ளதாக புதுச்சேரி எம்பி வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். கஞ்சா வியாபாரம் புதுச்சேரி முழுவதுமாக வேரூன்றி உள்ளதாகவும் உள்துறை அமைச்சர் துணையோடு கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள அவர், மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் கஞ்சா விற்பனையை குறைந்துள்ளதாக ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முழுமையான பொய் சொல்லி இருப்பதுடன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவர் மௌனம் சாதிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.